அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புளி மிளகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே இது வேறு ஒரு விதத்துலேயும் செய்யலாம். மிளகாய் மண்டி அது எப்படி செய்கிறதுன்னு கீழே லிங்க் கொடுக்குறேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு இந்த காம்பை ஆஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு தொக்கு மாதிரியோ இல்லை ஊறுகாய் மாதிரியோ வச்சு சாப்பிட்லாம். இது தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பெசரி சாப்பிடவும் சுவையாக இருக்கும். ரொம்ப உரைக்காது, ஒரு காரசாரமாக நல்லாயிருக்கும். சூடான இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிடவும் சுவையாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே கெடாமல் அப்படியே இருக்கும். இது முழுசாக சேர்த்தா வெடிக்கும். சின்ன சின்னதாக கீறி விட்டு எடுத்துக்கலாம். லேசாக கீறி விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லா மிளகாயும் கீறி எடுத்துக்கணும். இதுக்கு வெங்காயம், தக்காளி, எந்த வித மசாலா, பருப்பு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக உடனே வைக்கலாம். ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, புளி ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். இந்த அளவு ஒரு ரெண்டு எலுமிச்சை அளவு வரும். தண்ணி சேர்த்து ஊற வைக்கலாம். மண் கடாய் இருந்தால் மண் கடாயிலே செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். நான் வந்து அலுமினிய கடாயில் செய்கிறேன். அலுமினிய கடாய் எடுத்திங்கன்னா புளி மிளகாய் ரெடியானதும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த காரம் தெரியாது, வயிறு புண்ணாகமே இருக்கும். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் அதிகமாக கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கட்டி பெருங்காயம் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் பொரிஞ்சதும் மிளகாய் சேர்த்துடலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துறோம். நல்லா வதங்கினதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிட்டு புளி கரைச்சி சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணியில் அந்த புளியை கரைச்சி சேர்த்துருக்கேன். ஒரு கொதி கொதிக்கட்டும், உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கொதி கொதிச்சிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, புளி, காரம்லாம் சேர்ந்து நல்லா சுவையோடு இருக்கும். இந்த புளி மிளகாய் ஒரு தரம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த புளி வற்றி புளி காய்ச்சல் மாதிரி சுண்டி வரணும். சரியான அளவு புளி உப்பெல்லாம் சேர்த்துட்டோம்னா உரைக்கவே உரைக்காது. இன்னும் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வரணும். சாதத்துக்கு சேர்த்துக்கிறதா இருந்ததுன்னா இந்த பதத்தில் எடுத்துக்கலாம். தொட்டுக்கிறதா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம். கிரேவி நல்லா சேர்ந்து கொல கொலன்னு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வெல்லம் வேணால் கொஞ்சமாக நச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். புளிப்பு, உப்பு, காரத்தோட இந்த இனிப்பு சுவையும் சேரையில் சுவை நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் அந்த வெல்லம் கிரேவியோட தன்மையவும் கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு கிளறி விட்டால் போதும். இதெல்லாம் கரைஞ்சிருச்சு. நல்லா கலந்து விடலாம். இப்போ அடுப்பா பண்ணிடலாம். இந்த அலுமினிய பாத்திரத்தில் வைக்காமல் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். உடனே சாப்பிட்றத விட மறுநாள் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது காரைக்குடி புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. வாய்க்கு ருசியாக நல்லா சுருக்குன்னு காரசாரமாக இருக்கும். சூடான இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிடவும் சுவையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். பிரியாணிக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். குருமா, கறி குழம்பு இதெல்லாம் வைக்கல அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் இது நல்லாயிருக்கும். இது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். வெளியிலே வச்சிங்கனாலும் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அடிக்கடி சூடு பண்ணி வச்சா போதும். இதை வந்து ஒரு கண்ணாடி குடுவையில் எடுத்து வச்சுட்டு ஊறுகாய் மாதிரியும் பயன்படுத்தலாம். அப்பப்போ வெயிலில் எடுத்து வைக்கணும். நன்றி, வணக்கம்.